அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கணம் பத்தொன்பதாவது பாடம் உவமையால் விளக்கப்பெறும் பொருள். உவமை தொடர்னா நம்ம வந்துட்டு பேச்சிலும் எழுத்திலும் கருத்துக்களை எளிதாக விளக்குவதற்காக சில சொற்களை பயன்படுத்துவோம். அவை உவமை தொடர்கள் எனப்படும். ஒவ்வொரு உவமை தொகைக்கும் ஒரு தனி பொருள் இருக்கணும். இப்போ ஒரு பழமொழி மாதிரி அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். மடை திறந்த வெள்ளம் போலனா தடையின்றி மிகுதியாக. ஒரு விஷயம் கூட்டமா இருக்கிறது, அதுக்கு வந்துட்டு த மடை திறந்த வெள்ளம் போலன்ற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வந்தனர். உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். அதே மாதிரி என்னாச்சும் ஒரு நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு சாப்டர் புரியுதுன்னா அது உள்ளங்கை நெல்லிக்கனி போனால் வெளிப்படைத்தன்மையாக நமக்கு புரிஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் மாதிரி வரும். அடுத்தது காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, பசுமரத்து ஆணி போல, விழலுக்கு இறைத்த நீர் போல, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. இதெல்லாம் பொறுத்துக்கணும். இப்போ வந்து நெல்லிக்காய் கொட்டினார்னா ஒற்றுமையின்மை வரும். விழலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயலாகும். பசுமரத்து ஆணி போலனா மனதில் நல்லா பதிஞ்சிருக்கும். அடுத்தது கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாராத நிலவு. காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போலனா தற்செயல் நிகழ்வு. இப்போ காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போலனா அது எதிர்பாராம நடக்கும். பட் அப்படிதான் அதுக்காக காக்கை ஒத்தந்தனால தான் பனம் பழம் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாராத ஒரு நிகழ்வு. பசுமரத்து ஆணி போலனா எளிதில் மனதில் பதியும், டக்குன்னு அப்படியே பிடிச்சிக்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. விழலுக்கு இறைத்த நீர் போலனா விழலுக்கு நீரே தேவையில்லை, அதனால அது ஒரு பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூ மூட்டையை கொட்டினார் போலனா ஒற்றுமையெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு ஓடிடும், அதுதான் ஒற்றுமையின்மைன்னு சொல்றாங்க. சில இது நம்ம புக்லேயே கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் இதுல இருந்து தாங்க எல்லா கொஸ்டினும் கேட்குறாங்க. அதனால இதை நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டாக படிச்சுட்டு போயிடணும். என் தாயார் என்னை டேஸ் போல காத்து வளர்த்தினார், கண்ணை இமை காப்பது போல. நானும் என் தோழியும் நகமும் சதையும் போல இணைந்து இருப்போம். திருவள்ளுவரின் புகழை உள்ளங்கை நெல்லிக்கனி போல எல்லாருக்குமே அறிஞ்சிருந்துச்சு, ஆனாலும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல. அப்துல் கலாமின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல உலகெங்கும் பரவியது. சிறு வயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் பசுமரத்தாணி போல. நமக்கு சின்ன வயசுல நடந்ததுலாம் அப்படியே ஞாபகம் வரும். பசுமரத்தாணி போல மனதில் பதிவு இருந்தன அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட்டுங்க, நல்லா படிச்சுக்கோங்க.